வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றமே கிடைக்க போகுது. புதுவிதமான வாழ்வை எதிர்நோக்கி உங்கள் பயணம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத பதட்டம் எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கை செயல்பட வேண்டியதாக அமைஞ்சிருக்குது. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது தான் மிச்சம். இனி எதிர்பார்க்கறதே இல்லைங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டீங்க. தொடர்ந்து கடின உழைப்பு கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு மனசோர்வுங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. உடல்லையும் ஒரு வகையான அசதி, மனதிலையும் ஒரு சோர்வுன்னு தொடர்ந்து நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. சுய மரியாதையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காத செயல்படக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். பழைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக வெற்றிங்கிறது உங்கள் பக்கம்னே சொல்லலாம். தொடர்ந்து மகர ராசி அன்புகள் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே நிறைய விமர்சனங்களுக்கு நீங்கள் ஆளாகியிருப்பீங்க. ஒரு நல்ல மதிப்பை, நல்ல பேரை காப்பாத்துங்கிறதுக்காக மற்றவங்களுக்காக பாடுபட்டிருப்பீங்கன்னே சொல்லலாம். இனி உங்களுக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய நேரம். உங்களுடைய பேரன்பு, மதிப்பு இது எல்லாமே மற்றவங்க பெறணும்னு ஏங்குவாங்க. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலம் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பொருளாதார நிலைங்கிறது உங்களுக்கு சிறப்படைய போகுது. பண வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன செலவு அப்பப்போ ஏற்படும். செலவு ஏற்பட்டாலுமே அதற்குண்டான வருமானங்கிறது அமைஞ்சிடும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். இது வரைக்குமே கருத்து வேறுபாடு காரணமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் மனசை புரிஞ்சுக்காம செயல்படுறாங்களேங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். என்னதான் மற்றவங்களுக்காக பாடுபட்டாலுமே உங்களை யாருமே புரிஞ்சுக்கலங்கிற ஒரு வருத்தத்தோடய இருந்திருப்பீங்க. இனி பிள்ளைகள் கூட உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமாக தான் செயல்படுவாங்க. குழந்தைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்பட போகுது. வியாபார விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், தொடர்ந்து நீங்க உற்சாகமாக செயல்படக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. உங்க கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியாக நீங்கும். கொஞ்சம் பொறுப்பு மட்டும் உங்க மேல கூடுதலா இருக்கும். அதாவது வேலை சுமைங்கிறது அதிகரிச்சிருக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து ஒரு நிர்வாக திறமையோடு செயல்படக்கூடிய இந்த காலங்கிறது எல்லா விஷயமும் நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. இதனால மற்றவங்களுடைய பாராட்டுங்கிறது தொடர்ந்து கிடைக்க போகுது. திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். ராசிக்கு செவ்வாய் 8ஆம் பார்வையா புதனோட சமசப்த பார்வையா அமைஞ்சிருக்குது. அஷ்டமாதிபதி சூரியனோட ஆட்சிங்கிறது கிரக நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முறையான திட்டமிடலோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நிரந்தர வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பில் தான் இப்போ கிரகங்களுடைய பயணம் அமைஞ்சிருக்குது. இதனால நீங்க சரியான திட்டமிடலோட கிளம்புறங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், ஒரு முயற்சி எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். அதே மாதிரி இது வரைக்குமே எதிரிகளோட தொல்லைங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். கூட இருக்கக்கூடியவங்க கூட உங்ககிட்ட நிறைய உதவிகளை வாங்கிட்டு உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடியவங்க தான் இப்போ அதிகமாக இருந்திருப்பாங்க.
இனி எதிரிகளை பொறுத்த வரைக்குமே இனி நீங்க கண்டு கொள்ளாத சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. இதனால எதிரிகள் ஒதுங்கி போவாங்க. செய்யக்கூடிய தொழில கூட ஒரு நல்ல விருத்தி ஏற்படும். தொழில் ரீதியா கொஞ்சம் பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல பயணம் அதிகமா இருந்தாலுமே கொஞ்சம் பயணங்களின் போது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல இடப்பெயர்ச்சி உண்டாகலாம். இடப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொண்டு வந்து தரும். முன்னேற்றங்கிறது நாளுமே ஏற்படும். அதனால இடப்பெயர்ச்சி மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அதை தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். குரு பகவானுடைய சாதகமான சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலைங்கிறது ரொம்ப பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய வகையில தான் இருக்குது. கடன் பாக்கி எல்லாமே வசூலாகும். சேமிப்பு பொறுத்த வரைக்குமே அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. ஒரு சில நேரங்களில் கையில் சேமிப்பு இருந்தாவே அதற்குண்டான செலவும் பின்னாடியே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலத்தில் தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்க்க பாருங்க. இதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஒரு கையை கடிக்காத சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி உங்க குடும்ப உறவு வகையில தடைபட்டிருந்த சுபகாரியம் எல்லாமே இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு. திருமண நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஒரு சுப நிகழ்ச்சியா இருக்கட்டும், எல்லாமே இனி உங்களுக்கு உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பாக நடக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. கருத்து வேறுபாடுங்கிறது குறையும். இருவருமே மனம் விட்டு பேசி புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலை அதிகரிக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் இனி நீங்க ஆதரவா இருப்பீங்க. இதனால குடும்ப உறவுங்கிறது ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் நிறைய விஷயங்களை நீங்க பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்தடுத்து உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் சிரமத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி உடல் நிலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் நீங்க கொஞ்சம் வெளியூர் பயணம் எல்லாமே தவிர்க்க பாருங்க. முக்கியமா நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. மற்றவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்க வேணாம். குறிப்பா இந்த காலத்துல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க கணபதி ஹோமங்களை கலந்துக்க பாருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே இந்த காலத்துல விநாயகர் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குனீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடைங்கிறது நீங்கும். பெரும்பாலும் மற்றவங்களுக்காக உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இனி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு நீங்க போகக்கூடிய பயணம்தான். இனி மற்றவங்களுக்காக வாழ்றதை விட்டுட்டு உங்களுக்காக வாழ முயற்சி செய்யுங்க. உங்க தனித்தன்மைங்கிறது இந்த காலத்துல அதிகரிக்க போகுது. தொடர்ந்து ராசிநாதன் பலமா அமைஞ்சிருக்கிறதால யோக பலனை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனும் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதால பல வகையிலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். ரொம்ப நாளாவே மனசுல இருந்துட்டு வந்த வேதனை எல்லாமே மறைய போகுது. சோதனைகள் எல்லாமே சாதனையா மாத்திக்க போறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு வலிமையான சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் இந்த காலத்துல வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அரசாங்க ரீதியாக ஏற்பட்ட இந்த தடை எல்லாமே உங்களுக்கு நீங்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்படைய போகுது. தொழில் சாணத்துல சுக்கிரன் இருக்கிறது தொழில் வியாபாரத்துல உயர்வை தான் கொண்டு வந்து தரும். அதே மாதிரி கூட வேலை செய்கிற பணியாட்களாக இருக்கட்டும், நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கிற பணியாட்களாக இருக்கட்டும், அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு காரிய அனுகூலம் உண்டாகும்.
அனுபவபூர்வமாக பொறுத்த வரைக்குமே இப்போ உங்கள் அனுபவ அறிவுங்கிறது உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் கை கொடுக்கும். உத்தியோக ரீதியாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் எளிமையாக செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய திறமை, ஒரு செயல் திறமைங்கிறது அதிகரிக்க போகுது. உங்களுக்கான வேலையை சரியான நேரத்தில் நீங்களே செஞ்சு முடிச்சீங்கன்னா பல வகையிலையும் பாராட்டு கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறதால குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்கள் மேலே குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பற்றி எல்லாம் நீங்கள் சேவை சாய்க்க வேண்டாம். தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. தேவையான விஷயம் எல்லாமே கிடைக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னாவே பல வகையில நன்மை தான். பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றின யோசனை தொடர்ந்து நீங்கள் செயல்படுத்துறது நல்லது. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி சாதுரிங்கிறது அதிகரிக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பு தான். உங்களுக்குமே இந்த காலத்துல பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலைக்கு போற, வெளியிடங்களுக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் உங்க பொருட்களை இந்த காலத்துல கொஞ்சம் பத்திரமா வச்சிருக்க பாருங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் திடீர் திடீர்னு உங்க மனசுல ஒரு கோபம் உண்டாகலாம். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. புத்தி சாதுரியத்தால எதையுமே சமாளிச்சிடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யறதா இருந்தா அதை தள்ளி போடாம உடனே செஞ்சு முடிக்க பாருங்க. தெளிவான சிந்தனை இதனால கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையும் கொஞ்சம் முன் ஆலோசனையோடு செஞ்சுட்டீங்கன்னா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க சாமர்த்தியமான செயல்பாடால மற்றவங்க ஆச்சரியப்பட போறாங்கன்னு சொல்லலாம். முக்கிய நபர்கள், அந்தஸ்துல உயர்ந்தவங்களா இருக்கக்கூடியவங்களுடைய நட்பு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனாலேயே உங்களுக்கு கௌரவங்கிறது அதிகமா இருக்கும். புதிய தொடர்புகளால மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அவங்களுடைய உதவி கிடைக்கிறதால நல்ல வகையில வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த கல்வியில இருந்துட்டு வந்த தடங்கிறது நீங்க போகுது. உங்க திறமை வெளிப்படும். ஆசிரியர்கள், பெற்றோர்கள்னு எல்லாரும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இதனால கல்வியில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு வேலை ரீதியா ஒரு தொடர்ந்து ஒரு சிறந்த முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நிலுவையில் இருந்துட்டு வந்த விஷயம் எல்லாமே ஒரு தொகையா இருந்தா கூட உங்களுக்கு கையில வந்து சேரும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா இருக்கக்கூடிய வேலையில இருந்துட்டு நீங்க புதிய வேலையை முயற்சி செய்யறது நல்லது. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல ஏற்பட்ட இந்த சண்டை சச்சரவு இனி நீங்கும். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமைப்போகுது. குடும்பத்துல உங்க மேல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடி வரும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடு செய்யும் போதே இயல்பாவே குலதெய்வம் உங்களை எல்லா சூழ்நிலையும் வழிநடத்த ஆரம்பிச்சிடும். இதனால குடும்பத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மத்தவங்க மூலமா உங்களுக்கு இந்த காலத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவி கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பிரிஞ்சு போன உறவு கூட இனி உங்ககிட்ட ஒண்ணு சேர இந்த காலத்துல முயற்சி செய்வாங்க. பிள்ளைகளோட நலன்ல கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு திறமையான விஷயங்களால எதையுமே சமாளிச்சு வந்துருவீங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான முடிவு தான் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு இழுபறியாவே இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தொடங்க முடியாமல் இருந்திருப்பீங்க. இனி நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான்.
எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல உங்க மனசுல இருக்கக்கூடிய பயங்கிறது நீங்கும். கல்வியில தொடர்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு இது வரைக்குமே எல்லா காரியங்களும் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்பட போகுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. நண்பர்கள் விஷயத்துல தொடர்ந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். கொஞ்சம் பயணம் இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படலாம். வீண் அலைச்சல் செலவு பயணங்களால ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செய்யக்கூடிய தொழில மன நிம்மதி அதிக நன்மைங்கிறது உங்களுக்கு உண்டாகும். சனிக்கிழமையான நீங்க சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்க தேங்காயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. இதனால நாளுமே ஒரு நல்ல மாற்றங்கிறது தேடி வரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.